சரி சரி சரி.
தென்னை மரத்தில் தென்றல் அடிக்குது நந்தவன குயிலே குயிலே சின்ன மணி குயிலே. வாங்க குப்புசாமி உறவுகளே வாங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? குப்புசாமி உறவுகளே வாங்க. ஹாய் ஹாய் வாங்க. முதலாக வந்துவிட்டு ஒரு லைக் போட்டு விடுங்க குப்புசாமி உறவுகளே, மறந்து விடாதீர்கள். நல்லா இருக்கேன் தம்பி. Okay okay. என்ன சாப்பிட்டாச்சா குப்புசாமி உறவுகளே? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
டேய் இந்தாங்க வா பத்தி வச்சிருக்கேன்.
நன்றி. இந்தா பாப்பா. வாங்க அக்கா, சுசீலா அக்கா வாங்க அக்கா. வணக்கம்க்கா. நல்லா இருக்கீங்களா? தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. ஓகே அக்கா, ஓகே அக்கா. இப்போ தானே அக்கா சாப்பிட்டோம்.
ஏற்கனவே வச்சிருக்கிறது.
இப்போ தான் சாப்பிட்டு நத்தம் கிளம்பணுமுக்கா. நாளைக்கு கார்த்திகை, கார்த்திகைனால கிளம்பணுக்கா.
ஏன் கிளப்பி விடாங்க.
போய் மிளகு வர்த்தி அனைத்து வாங்கிட்டு வந்துடுவோம் பற்ற வைக்கிறதுக்கு. சின்ன பையன் பாட்டெல்லாம் சூப்பராக பாடியிருக்கான்னு பார்த்தேன் வீடியோவை. கமெண்ட் பண்ண முடியலை, லைக் போட்டேன். ஆமாக்கா சுசிலாக்கா, அது வந்து சின்ன பசங்களுக்காண்டி கமாண்டு கொடுக்க மாட்டாங்க. அதே கமாண்ட் அவங்க வந்து கொடுக்கல. ஆமாக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா? இப்போ வெயில் முகத்தை மட்டும் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு அக்கா. முத அப்படியே இருண்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ வெயில் முகத்தை மட்டும் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கருக்களோட வானத்தை பார்த்தா அழகாக சூப்பராக செம்மையாக இருக்குது.
வாங்க வாங்க, கல்லைய கொத்தாதீங்க. இற கிடக்கு.
வாங்க வாங்க ஜெயக்குமார் உறவுகளே வாங்க வணக்கம். மதுரை வாங்க வாங்க வணக்கம். ஜவுளிக்கடை உறவுகளே வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஜெயக்குமார் உறவுகளே நல்லா இருக்கீங்களா? மதுரை சிவப்பு. நான் சாப்பிட்டேன் தம்பி. வெயில் வந்துருச்சு தம்பி. ஆமாக்கா, வெயில் தாக்கா ஓவரு, வெயில் ஓவரு.
ஸ்கூலுக்கு விளையாடுறீங்களா?
ஆ, இந்த வாரேன். அடுப்ப மூட்டி போட்டு
போடு திருப்பி போட போடு திருப்பி போட.
ம், தூக்கி போடுங்க.
நெட்டு சுத்துது சமயத்தில்.
சுத்தமாத்தான். நானும் போர்வை உடைக்க முடியாது.
ஆமாக்கா, வெயில் தான் ஓவரு.
சமையல் ரூம் கழுவலான்னு பார்த்தேன். சரி, திரும்பி நாளைக்கு அதுக்கு எந்திரிச்சுக்கிறதானே இருக்கணும். சரி, அப்புறம் கழுவிக்கலாம் நாளைக்கு. அதை மட்டும் கழுவிட்டு இந்த சைடு விறகு வைக்கிறப்ப கழுவிட்டு இங்க அடுப்புல தானே போட்டு விட்டாங்க வெளியில.
ம், அதே அடுப்புல இல்லை, சும்மா வாங்கினாத்தான். இது கொஞ்சம் கொஞ்சத்தையும் வச்சுட்டா போச்சு.
இப்ப இங்கேதான் ஜோராக்குறதா?
எவ்வளோ நேரம் சிலிண்டரே வைக்கிறது அது.
ஒல்லி விறகு நல்லா பிடிக்கும். தைக்க போனா அந்த ராட்டெல்லாம் அந்த
வாங்க உறவுகளே வாங்க வணக்கம்.
வீட்டுக்குள்ளே ஏதாவது போயிடுச்சு ஓடி. டேய், இந்த போரி என்ன பண்ண? அரிசியே வெளியில கிடக்கு வந்தேன். நீ அவன் தலைவர் பா முதல்ல.
உங்க அம்மா போட்டோ எடுக்க வந்துச்சா?
நான் சாப்பிட்டேன் தம்பி. ஆமாம், வெயில் வந்துருச்சு. கடலை அவங்க அதாவது சாப்பிடுவோம், கடிச்சுக்கிட்டு அது என்னத்தையாவது.
ஆ, அனுப்பிற ஒரு நாள் அணைஞ்சு
அந்த வெள்ளை துணி தான் நல்லா புடிச்சிச்சு.
இப்போ வெள்ளை தண்ணி பிடிச்சுன்னா இருக்கிற வேட்டியில் எடுத்து பார்த்தா போகிறோம் நான்.
அங்க துணியே இல்ல. ஓனர் வந்து ஓனர் தச்சாதான் துணி கிடக்கும்.
இந்த பூ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு இந்த பூ.
நல்லா இல்லாம
இந்த பூவை தான் நாளைக்கு முடிஞ்சு வைக்கணுமோ சாமிக்கு. ரெட்டை ரெட்டையாக முடியணும்.
பூதான் கம்மியா தான் வாங்கிட்டு வா.
பூவு இந்த கடத்தானே கம்மியாக வைக்காதம்மா.
எவ்வளோன்னு கேட்டு உதிரி பூதான் வச்சிருந்தவன்.
பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? சின்ன பையன் நல்லா பாடுனா நினச்சி நான் சொல்கிறது தம்பி. ஆமாக்கா, சின்ன ஆளுதாக்கா நல்லா படித்தார். இந்த சைடு மஞ்சள் கலர் சட்டை போட்டவர் அக்கா மையன். வாங்க வாங்க ரஞ்சினி அக்கா, வாங்கக்கா, வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா? ரஞ்சனி அக்கா வாங்கக்கா, வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா? ஹாய் தம்பி, வணக்கம். வணக்கம்க்கா, வணக்கம்க்கா. இந்த நேரம் வேலை முடிஞ்சுச்சு, அதனால் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன் அக்கா. ரெண்டாவது லைக்கா, ஓகே அக்கா, மிக்க நன்றி. ரஞ்சனி அக்கா மிக்க நன்றி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா நீங்கள்? ரஞ்சனி அக்கா சாப்பிட்டீங்களா? நீ சிறிது நேரங்களில் வந்து நம்ம வீட்டில் வந்து கடலை அவிச்சு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். அடுப்பு வந்து பற்ற வச்சாச்சு. என்ன பூ தம்பி? இதுவாக்கா?
சாம தடலை அப்படி
இது என்னப்பா பூவு? இது என்ன பூ?
அது என்ன?
அது சாமிக்கு மாலை கட்டுவாங்களா அந்த
இதுக்கு என்னமோ ஒரு பேர் தாக்கா சுசீலாக்கா, பேர் தெரியலை. ஆனால் சாமிக்கு கட்டுறதாக்கா அந்த பூவு. நம்ம வீட்டு முன்னாடி தான் இருக்குது. அதுவும் சப்போட்டா கண்ணும் சோடியாக இருக்கு அக்கா.
சப்போட்டா கன்று துளசி
நாங்கள் நலம், நீங்கள் நலமா? நல்லா இருக்கான் ரஜினி அக்கா. ரஞ்சனி அக்கா நாங்கள் நல்லா இருக்கிறோம் அக்கா. இப்போ தான் சாப்பிட்டோம் அக்கா. சாப்பிட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம், சரி வெட்டியாக தான் உட்காந்துருந்தேன், சரி கொஞ்சம் நேரம் லைவ் போடுவோம் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கேன் அக்கா. நத்தம் கிளம்பணும் நாளைக்கு காத்திய. விளக்குகளை பார்த்து சூதானமாக பற்ற வைங்க அக்கா. பற்ற வச்சு நாளைக்கு சாமியை கும்பிடுவோம்.
சத்தம்னா அப்புறம் வந்து போட்டுக்கிறது.
நாளைக்கு நம்மளுடைய லைவ் வந்து வேறு லெவலாக இருக்கும். நான் சாப்பிட்டு விட்டேன். அப்படியா ரஞ்சனி அக்கா? ஓகேக்கா ஓகேக்கா. நாங்கள் இப்போ தான் அக்கா சாப்பிட்டோம். பருப்பு குழம்பு சாப்பாடு அக்கா. நேற்று இட்லிக்கு இருந்துச்சு, அந்த மிச்சத்தை அன்னைக்கு வந்து சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டோம்.
ஏய் கக்க போயிட்டாரு, டீ அடிச்சு விடு.
ஆ என்ன வேலைக்கு?
பைசா போய் பார்க்கலாம்.
சரி சரி போயிட்டு வாங்க.
டீ நல்லா அடிச்சு அப்படின்னா கல்ல போயிருவேன்.
ஆ பக்கத்தில் போய் காம்பி தம்பி, செடிக்கு பக்கத்தில் பாருக்கா அந்த காற்று. வாங்க வாங்க முரளி உறவுகளே, அண்ணா வாங்க அண்ணா வாங்கண்ணா, வணக்கம்ண்ணா. பாருக்கா சுசீலாக்கா என்ன செடின்னு. இதாக்கா எனது லைவ் ஓடிக்கொண்டே இருக்கு. பாய் தம்பி. ஓகேக்கா ரஜினி அக்கா, ஓகேக்கா ஓகேக்கா. அது எப்படிக்கா லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு லைவுக்கு போகலாமா? ஓகே அக்கா. முரளி அண்ணா வாங்கண்ணா, வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கியலா? பார்த்துட்டியலா சுசீலா அக்கா? இது என்ன பூ அக்கா? என்ன செடின்னு எனக்கு தெரியலை, சொல்லுங்கள். யாருக்கும் லைவில் தெரிஞ்சால் சொல்லுங்கள் உறவுகளே, இது என்ன செடி என்ன பூன்னு சொல்லுங்கள். வேறு மொபைல் இருந்து. அப்படியாக்கா ரஜினி அக்கா, மிக்க நன்றி அக்கா. தம்பி லைவுக்கு வந்து வேறு ச மொபைல்லேருந்து வந்ததுக்கு மிக்க நன்றி ரஞ்சனி அக்கா. ஓகே அக்கா, மிக்க நன்றி. முரளி அண்ணா என்ன அடுத்த கம்மாட்டவே காணோம், இது என்ன பூன்னு சொல்லலாம்னு எதுவும் டைப் அடிக்கிறீங்களா? லைவில் பார்க்கும் உள்ளவங்க வந்து இது என்ன பூன்னு சொல்லுங்கள் தெரிஞ்சா. ஆனால் சாமிக்கு போடுற பூ தான், ஏதோ அழகுக்கு இருக்கும்னு வாங்கிட்டு வந்து வச்சோம். இட்லி பூன்னு சொல்லுவாங்க. ஆமாக்கா ஆமாக்கா சுசீலாக்கா, கரெக்டுக்கா, ஆமாக்கா இட்லி பூன்னு தான் சொன்னாங்க. நம்ம ஊரில் இங்கே எல்லாம் இங்கேயும் இருக்குது இந்த மாதிரி செடி. ஆமாக்கா, ஒரு ஊரில் நான் பார்த்தேன், ஒரு காடே வச்சுருக்காங்கக்கா. ஆமாம் இட்லி பூ கரெக்டுக்கா. அதுதாக்கா வாயில் வரவே இல்லை, தெரியலை எனக்கே. இட்லி பூவே தான் சாமிக்கு போடுவாங்கல்ல சுசிலாக்கா, சாமிக்கு போடுவாங்கல்ல அது.
இட்லி பூ அடுப்பில் வேகுதுக்கா. கடலை கடலை வந்து இருக்குது அடுப்பில். சாப்பிட்ற சாப்பிட்றதுக்கு. மாமாலாம் வேலைக்கு போயிட்டாங்களாக்கா? என்னக்கா மிளகு வர்த்தியெல்லாம் வாங்கியாச்சா சுசிலாக்கா? மிளகு வர்த்தியெல்லாம் வாங்கியாச்சா? இந்த முரளி அண்ணா வந்தார், வந்துட்டு ஓடிட்டாரு. கருக்க ஏறி இருக்குக்கா சுசிலாக்கா. மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. அநேகமாக இன்னைக்கு பேஞ்சாலும் பெய்யும். ஆமாம் தம்பி, இதுலேயே மஞ்சள் கலரு நல்லா சிவக்க கலர் இருக்குது. இங்கே நம்ம வீட்டில் இல்லை, அந்த சைடு எல்லாமே இருக்குது. அப்படியாக்கா? போடலாம் தம்பி சாமிக்கு. அப்படியாக்கா? அதாக்கா அதாக்கா நாளைக்கு தான் அக்கா கட்டி போட்டு விடணுமுக்கா. நாளைக்கு கட்டி போட்டு விடணும். நாளைக்கு தான் நான்க்கா சாமிக்கிட்ட இருந்து ஒரு லைவு போடலாம்னு இருக்கேன். முத முதலாக எப்போதுமே காட்டவே இல்லை. முத முதலாக போடலாம்னு பார்க்குறேன். எப்படின்னு பார்ப்போம் நாளைக்கு. மெழுகுவர்த்தியெல்லாம் வாங்கியாச்சா அக்கா சுசிலாக்கா? மாமா வாங்கிட்டு வந்துட்டாங்களா இல்லை இன்னைக்கு தான் வாங்கணுமா? மெழுகுவர்த்தி தீபம் நீங்கள்லாம் ஏற்றுவீங்களா?
மாமா வேலைக்கு போயிட்டாங்க. பாப்பா காலேஜ் போயிட்டா. விளக்கு வாங்கிட்டு தம்பி நேற்றே வாங்கி. அப்படியாக்கா? நேற்றே வாங்கிட்டீங்களா? சரிக்கா சரிக்கா. இன்னைக்கு தாக்கா நத்தம் போக வேண்டியது இருக்குது. இன்னைக்கு தானாக்கா போய் வாங்கிட்டு வர வேண்டும் நானும். விளக்கெல்லாம் அன்னைக்கே விளக்கி வச்சாச்சு. என்ன கார்த்திகை விளக்குகளை என்ன ரேட்டு தம்பி? தெரியலக்கா சுசிலாக்கா, தெரியலை. அது என்னக்கா வரும்? ஒரு சட்டி, அந்த சட்டியோட செட்டு வந்து கார்த்திகை சட்டி மாதிரி இருக்கும்ல, மிளகு வறுத்து பன்னெண்டு ரூபா போடுவாங்கக்கா, இல்லைன்னா பதினஞ்சு ரூபா போடுவாங்கக்கா. மிளகு வறுத்தி பாஞ்சு ரூபாயில இருக்குது, இருபது ரூபாயில இருக்குது. அந்த மிளகு வறுத்தியை பொறுத்து இருக்கு அக்கா. வாங்கிட்டு வரணும். நேற்று போக வேண்டியது இருக்குது. மணி என்ன? ஒரு பன்னெண்டரை போல் கிளம்பணும்க்கா சுசிலாக்கா. பன்னெண்டரை போல் கிளம்பணும். ஒரு பன்னெண்டரை போல் கூப்பிட்றியாக்கா. கார்த்திகை விளக்குகளை என்ன ரேட் தம்பி? என்னக்கா வேலை? டிவி பார்க்குறீங்களா சுசிலாக்கா? என்ன வேலை? இப்போ தானாக்கா கடவுளை பார்த்த மாதிரி இருக்குது, வெயில் அடிக்கிறது. கொஞ்சம் நம்ம ஊராவது பார்ப்போம்க்கா. பளிச்சுன்னு இருக்கு, பார்ப்போம்.
எங்கே கார்த்திகை விளக்கு மாதிரி மண்ணில் செஞ்சு இருப்பாங்களே தம்பி, அதுதான் வாங்குவோம். அப்படியாக்கா? அதுதான் வாங்குவீங்களா? அதில் ரெண்டு விளக்கு பற்ற வைப்போம்க்கா. பற்ற வச்சுட்டு மிளகு திரி தான் அக்கா. சுற்றி ஆனால் கற்க ஏறுது. டிவி பார்த்துட்டு இருக்கேன் தம்பி. அப்படியாக்கா? மண்ணு சுட்டி சொல்லுவாங்க வாங்குவோம். அதானாக்கா வாங்கணும். இந்த கடத்த இருந்தா போகிறேன் இன்னைக்கு. அதை ஊற போடணும்க்கா. ஊற போட்டாதான் எண்ணெயும் குடிக்காது. ஃபஸ்ட்டு வாங்கினா கருக்கு ஏறிச்சு. சரி ஓகேக்கா, டிவி பாருங்கள். சாயங்காலம் லைவ் போடுவோம். பதினொன்று ஐம்பத்தி ஒன்று கிளம்ப வேண்டியதுதான். நத்தம் கிளம்ப வேண்டியதுதான்.